ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாராகி இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவை கொண்டு வந்துள்ளேன். இதில் நீ செய்த ஒரு பிழையை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்பதை நான் சொல்ல வருவதை கேட்டுச் சொல். உன் வாழ்க்கையில் நீ ஒருமுறை செய்த தவறை ஒரு முறை செய்தாலும் பலமுறை செய்தாலும் மன்னிப்பு வேண்டுமானால் கேட்கலாம். ஆனால் செய்த தவறை செய்யாமல் செய்ய முடியுமா? செய்து விட்டாய் அல்லவா? அதனால் வரும் பலனை நீ அனுபவிக்க வேண்டியதாகத்தானே இருக்கிறது. எந்த ஒரு செயலில் இறங்கும் முன் பலமுறை யோசிக்க வேண்டும். இதனால் என்ன பாதிப்பு வரும்? இதனால் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் வரும்? யாரை உள்ளே அனுமதிக்கிறோம்? யாரோடு பழகுகிறோம்? யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாமல் மனதில் பட்ட காரியத்தை செய்து தான் உன் வாழ்க்கையை பழி வா பாவங்களை சுமந்து வருகிறாய். செய்த தவறை என்ன செய்தும் அழித்துவிட முடியாது அல்லவா? மன்னிப்பே கேட்டாலும் செய்த தவறுக்கான பலனை நீ அனுபவித்து தானே ஆக வேண்டும். இப்பொழுது அது போன்ற காரியங்கள் தான் நடந்து இருக்கிறது. காலங்கள் கடந்து வந்தாலும் எந்த ஒரு செயலையும் மாற்றி திருத்த முடியாது. உன்னை சுற்றி சதிகாரர்கள் இருக்கிறார்கள் என்றால் நீ செய்யும் செயலில் எத்தனை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அலட்சியத்தோடு ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பி உன் வாழ்க்கையே இழக்கும் நிலைக்கு இப்பொழுது வந்துள்ளாய். தவறு செய்து விட்டாய். அந்த தவறு எப்படி திருத்துவது என்று யோசிக்க வேண்டும் குழந்தையே. வாழ்நாள் முழுவதும் தவறு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன் என்று கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் வரும் இழப்புகளை நீ எப்படி சரி செய்ய போகிறாய்? ஒரு தவறு செய்ய போகிறாய் என்றால் அதற்கு முன் அதை பற்றி யோசித்துவிடு. இது உன் வாழ்க்கைக்கு ஒற்று வருமா என்று யோசித்துவிடு. உன் அன்னை சொல்வதை சரியான வழியில் நீ தெரிந்து கொள். நான் சொல்லும் வாக்கை நீ மனதில் பதிய வைத்து அதில் இருக்கும் உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பாவங்கள் உன்னை துரத்தக்கூடாது. இப்பொழுது உன்னை துரத்தும் பாவம் நாளை உன் சந்ததியினரையும் துரத்தக்கூடாது. இதை யோசித்து ஒவ்வொரு காரியத்திலும் நீ இறங்கினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எந்த இழப்பும் இல்லாமல் நீ வாழவும், உன்னுடைய சந்ததியினருக்கு எந்த இழப்பும் இல்லாமல் அவர்கள் வாழ்வதையும் நீ பார்க்க முடியும். இல்லையென்றால் அந்த பாவம் உன்னையும் அழித்து உன் சந்ததியினரையும் அழித்துவிடும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதையாக இரு. நடந்தவற்றையெல்லாம் போதும். இனிமேல் எது நடந்தாலும் அது யோசித்துச் செய். எடுத்தோம் கவித்தோம் என்று நீ ஒவ்வொரு காரியத்தையும் கையில் எடுக்கும் பொழுது அதில் பாவங்கள் நிறைந்து விடுகிறது.
நம்பிக்கை துரோகங்கள் அதிகமாகி விடுகிறது. உன்னையே நம்பி இருக்கும் உறவுகளுக்கு நம்பிக்கை துரோகம் நடக்கிறது அல்லவா? அது எத்தனை வலிகளை கொடுக்கும், அது எத்தனை பாவங்களை சேர்க்கும். இப்பொழுது உன் மனதையும் உன்னையும் பத்திரமாக பார்த்து கொள்வது உன் கடமை. உன் எண்ணத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது உன்னுடைய கடமை. உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உன்மேல் பழி பாவத்தை போட வேண்டும் என்று ஏற்கனவே சதிகாரர்கள் உன்னை சுற்றி இருக்கும் இந்த நேரத்தில் உன்னிடத்தில் தேடி வருவது சரியாக கூட இருக்கலாம். நினைவில் வைத்துக்கொள். எந்த ஒரு வேண்டாத செயலையும் வளர்த்து கொள்ளாதே. எந்த தேவையற்ற உறவையும் உன் அருகில் வைத்துக் கொள்ளாதே. நேர்மையான வாழ்க்கையில் நீ நடந்தால் மட்டும்தான் உனக்கான அத்தனை நல்லதும் உன்னை தேடி வரும். தெய்வங்களும் உனக்கு துணையாக நிற்கும். அக்கிரம காரியங்களுக்கு நீ துணை போனால் என்றால் தெய்வங்கள் உன்னை விட்டு வேடிக்கை பார்க்கும். நான் கூட இப்பொழுது உன்னிடத்தில் ஏன் பேசுகிறேன் என்றால் நீ என் குழந்தையாகிற்றேன். உன்னை திருத்துவது என் கடமைதானே, அதனால் பேசிக்கொண்டிருக்கிறேன். உன் தவறை உணர்ந்து புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கொள். இல்லை என்றால் உன்னையும் சேர்ந்து நீ இழக்கும்படி ஆகிவிடும். சதி அதிகமாகிவிட்டது. கவனமாக இல்லாவிட்டால் உன்னை வீழ்த்தி விடுவார்கள். அவமானப்படுத்தி உன்னை கேவலப்படுத்தி கை கொட்டி சிரிக்க காத்திருக்கிறார்கள். இதில் எந்த விதத்தில் உன் இரத்த பந்தங்கள் பாதிப்பு அடையும் என்பது உனக்கு தெரியுமா? அவமானப்பட்டு விடாதே, கேவலப்பட்டு விடாதே. வாழ்க்கையை கவனமாக நடத்தி அனைவர் முன்னிலையிலும் அனைவர் முன்னிலையிலும் உயர்வான வாழ்க்கையை பெற்று வா. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் உன் இல்லத்தில் படுக்கை அறை வரை நீ அழைத்து வந்துள்ளாய். அங்கு அவள் செய்த வேலையும் நீ தெரிந்து கொள்வாய். உன் இல்லத்திற்குள் உன் குடும்பத்தை நீ இழக்க வேண்டும் என்று நடந்த காரியம் உன் படுக்கை அறையில் தான் இருக்கிறது. கவனமாக நடந்து கொள். இந்த நேரத்தில் உன் மனம் திருந்தினால் உனக்கு வரும் இழப்பிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். இல்லை, இப்பொழுது நீ செய்தது நியாயம் தர்மம் என்று பேசினால் நானும் தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பேன். நான் ஒரு வார்த்தை சொன்னால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன் மனதை எண்ணத்தை சுத்தப்படுத்தி தாயே என்று என்னிடம் கேள். உனக்கு உதவ காத்திருக்கிறேன். உன் எண்ணத்தை சுத்தப்படுத்து. இனி ஒரு முறை உன் இல்லத்திற்குள் அவளை விட்டு விடாதே. உன் படுக்கை அறையில் இருப்பதை நான் இப்பொழுதே சுத்தம் செய்து விடுகிறேன். அவள் வைத்து சென்றதை அவள் இல்லத்திற்குள்ளேயே கொண்டு போய் விடுகிறேன். நீ என்ன தவறு செய்தாலும் உன் எண்ணம் சுத்தமாக இருக்கிறது. அதற்காக உன் வராகி அன்னை உன்னோடு இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.